Good evening team members. இன்றைக்கி நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் டாஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு, ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டாஸ்க்கை பார்க்கலாம், ரைட்? ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு Amazon official website or Amazon app, இந்த தடவை ஆப்பும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் இல்லை வெப்சைட் எது வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கங்க, right? So select any one product, right? So ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுக்கும்போது, உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீம் மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு, தெரியலன்னா யூடியூப்பில் போட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுலேயும் தெரியல அப்படின்னா வேறு ஏதாச்சும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து எடுக்க சொல்லுங்கள். பெட்டர், நீங்கள் கற்றுக்கிறது better. Okay, right. So screenshot எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் அந்த ப்ராடக்டோட இமேஜும் இருக்கணும், ப்ராடக்டோட டைட்டிலும் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, ரைட்? ரொம்ப அமேசான் ப்ரோ வெப்சைட் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நான் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஆப் கூட ஓப்பன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதில் மொபைல்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே போயிட்டு நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். One plus Nord four, right? வேறு மொபைல். ஸோ அதில் title and description, sorry title and image ரெண்டுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் பண்ணுவோம், ரைட்? இப்போ இங்கே டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில மொபைலில் மேலே டாப்பில் வரும், அப்ளிகேஷன்லாம் மேலே டாப்பில் வரும் டைட்டில். ஸோ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பிராண்டோடைய டைட்டிலும் அந்த ப்ராடக்டோட டைட்டிலும் இருக்கணும் நாம எடுக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டில். Okay, so title and image ரெண்டுமே தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஆல்ரெடி எப்படி எந்த டேப்ன்றதெல்லாம் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ரைட்? ஸோ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நோட்டீஸ் போர்ட்லையுமே கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த டேப்ஸ் ஓப்பன் பண்ணுறது எப்படி என்ன ஏதுன்றதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன், ரைட்டு? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ப்ராடக்டோடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பேஸ் பண்ணி அந்த அந்த இமேஜை பேஸ் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட சொல்லியிருக்காங்க, ரைட்? உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் எல்லாரையும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் Facebook account must, right? So Facebook account இல்லாதவங்க கிரியேட் பண்ணிடுங்க. இந்த டாஸ்க் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் பேஸ் பண்ணி தான். எங்கிட்ட இல்லைன்னா கிரியேட் பண்ணிக்கங்க, ரைட்? பட் நம்ம ரெகுலராக எப்பயுமே ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவோமானா கிடையாது. இன்ஸ்டாகிராம் வச்சிருந்தாலும் ஒர்க் பண்ணலாம், ஷேர் ஷேட்லேயும் ஒர்க் பண்ணலாம். பட் இந்த டாஸ்க், இந்த டெமோ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். உங்களால் ஃபேஸ்புக்கையோ மட்டும்தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லாதவங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இதுக்காக நான் ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னா நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, விட்டுருங்க இந்த டெமோவில்.
இது இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு தான் இருக்கும். இந்த அந்த டூ ஆர் த்ரீ டேஸ்னால் அப்போ இன்னும் ஒரு ஒன் டாஸ்க் நீங்கள் பண்ணலாம். அந்த ஒன் டாஸ்க்காக நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கூட பண்ணலாம். இல்லை எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரைட், பட்டு நம்ம ரெகுலர் டாஸ்க் வரும்போது ஃபேஸ்புக், ஷேர் சாட், இன்ஸ்டாகிராம் எதில் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷனோட தான் வரும். ஓகே, ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஃபேஸ்புக்கில் நீங்கள் போஸ்ட் போடுங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி கொடுத்துருக்க டாஸ்க்கு. ஸோ அந்த டைட்டில் என்னவோ அந்த டைட்டிலையும் யூஸ் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Open your Facebook account and create a post about the screenshot. இந்த ஸ்க்ரீன்ஷாட் ரிலேட்டடாக ஒரு போஸ்ட் ஒன்று போடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் மறக்காமல் நீங்கள் அங்கே அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட எல்லாருக்கிட்டையும் ஃபேஸ்புக் இருக்கும், இருக்கிறவங்க ஓப்பன் பண்ணுங்க. இது என்ன மொபைல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் ரிலேட்டடாக தான் நீங்கள் அந்த டைட்டில் போடணும் இங்கே போஸ்ட் போடும்போது. ஓகே, ஸோ இது என்ன மொபைல்? ரைட், இதை நம்ம அந்த டைட்டில் அப்படியே கூட காப்பி கூட பண்ணிக்கலாம். ஓகே, ரைட், இதை காப்பி பண்ணிக்கலாம், இன்னும் பெட்டராக இருக்கும். டைப் பண்ணுறதுனாலும் டைப் பண்ணுங்கள், அது உங்கள் விருப்பம் தான். ரைட், ஏதாவது கூட ஆட் பண்ணுங்கள். ஜஸ்ட் காப்பி பண்ணி மட்டும் பேஸ்ட் போட்டுறாதீங்க. அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போஸ்ட் கொடுத்துறாதீங்க, கூட ஏதாவது ஆட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இங்கே நம்ம அந்த இமேஜை அப்லோட் பண்ணிக்கலாம். ரைட், நம்ம என்ன இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கோமோ அதை அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுதான் அந்த டைட்டில். எதுவும் கிராப்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே கொடுத்துடலாம். ரைட், முடிஞ்சதா? டைட்டில் ஆட் பண்ணியாச்சு, இமேஜ் ஆட் பண்ணியாச்சு. இது இப்போ என்ன பண்ண போகிறோம்? போஸ்ட் பண்ண போகிறோம். ரைட், ஜஸ்ட் ஷேர் கொடுத்துடலாம். ஓகே, ஜஸ்ட் நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்ததுனால நான் ஜஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ரைட், இந்த போஸ்ட் நம்ம போஸ்ட் போட்டுட்டோம். ஸோ உங்களுடைய ஐடி போஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஓகே, ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்ட போஸ்ட் போஸ்ட் ஆகிருக்கும். ஸோ பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் இங்கே பாருங்கள், ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதோட லிங்க் எடுத்துக்கங்க. இங்கே கீழே காமிக்கும் பாருங்கள், காப்பி லிங்க்னு இருக்கும். இந்த லிங்கை காப்பி பண்ணிக்கங்க. ரைட், லிங்க் காப்பி பண்ணிக்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம போயிட்டு நம்ம டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஒரு போஸ்ட் போடணும், போஸ்ட்டை போட்டு முடிச்சுட்டு அந்த லிங்க் காப்பி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ரைட், அந்த போஸ்டெல்லாம் டெலீட் பண்ணாதீங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு டெலீட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு டெலீட் பண்ணக்கூடாது. ரைட், ஸோ இங்கே வந்தாச்சு. இங்கே உங்கள் நேம் ஸ்டாஃப் எல்லாம் காப்பி பண்ணிக்கிட்டு ஸோ ஜஸ்ட்டு ஃபேஸ்புக்னு போட்டுடலாம். இந்த இடத்துல ஃபேஸ்புக்னு கொடுக்கணும். ஓகே, ஃபேஸ்புக். இங்கேயும் ஃபேஸ்புக்கை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், மாற்றி சூஸ் பண்ணாதீங்க. இங்கே நீங்கள் காப்பி பண்ணி வச்சிருக்க இந்த மாதிரி கிளிக் பண்ண உடனே இடையில மற்ற யூஆர்எலும் காமிக்கும். பட் நம்ம என்ன பண்ணணும், லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்து வேறு எந்த யூஆர்எல் கொடுத்தாலும் அக்செப்ட் ஆகாது. நம்ம காப்பி பண்ண அந்த ஃபேஸ்புக் யூஆர்எல் கொடுத்தா மட்டும்தான் அக்செப்ட் ஆகும். சப்மிட் கொடுங்க. ஓகே, அகைன் மறுபடியும் நம்ம ரொம்ப நேரமாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். So C S R F token mismatch. மறுபடியும் லாகின் பண்ணி லாக் அவுட் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்துடலாம். அந்த யூஆர்எல் பேஸ்ட் ஆகிடும். சப்மிட் கொடுத்த உடனே முடிஞ்சது, அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இன்னைக்கு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது இந்த மெத்தடில் தான். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ரைட். ஸோ.